தேனி மாவட்டம் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு சீரானதை அடுத்து சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு வனத்துறையினர் அனுமதி அளித்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் மதன் அசோக்குமாரிடம் கேட்கலாம். அசோக்குமார், வணக்கம். சுற்றுலா பயணிகள் கும்பக்கரை அருவியில குளிக்க அனுமதி அளிச்சிருக்காங்க. சுற்றுலா பயணிகள் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியோட இருக்காங்க? கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் யுவராணி. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த கனமழை ஓய்ந்தது. கும்பக்கரை அருவிக்கு வெள்ளவரத்து சீரானதால் சுற்றுலா பயணிகள் கடந்த 3 நாட்களுக்கு பிறகு இன்று குளிப்பதற்கு அனுமதி அளித்த வனத்துறையினர். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் இருந்து 9 கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இயற்கையின் சூழலில் அமைந்துள்ளதுதான் இந்த கும்பக்கரை அருவி. இந்த கும்பக்கரை அருவி முழுக்க முழுக்க வனத்துறையினரின் கட்டுப்பாட்டில் உள்ளது. வருடத்தின் பெரும்பாலான நாட்களில் கும்பக்கரை அருவிக்கு மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் பெய்கிற மழை நீர் வந்து கொண்டிருப்பதால் தேனி மாவட்டம் மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் வெளிமாநிலங்களிலிருந்தும் கும்பக்கரை அருவியில் குளித்து மகிழ்வது வழக்கம். இந்நிலையில் கடந்த 3 நாட்களுக்கு முன்பு மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த கனமழையால் கும்பக்கரை அருவிக்கு திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் கும்பக்கரை அருவியில் குளித்துக் கொண்டிருந்த சுற்றுலா பயணிகளை வெளியேற்றப்பட்டு கும்பக்கரை அருவியில் நீர்வரத்து சீராகும் வரை குளிப்பதற்கு தடை விதித்து தேவனார்பட்டி வனச்சரகர் டேவிட் ராஜன் அறிவித்திருந்தார். இந்நிலையில் கடந்த 3 நாட்களுக்கு பிறகு இன்று மேற்கு தொடர்ச்சி மலை கொடைக்கானல் வட்டக்கானல் பகுதியில் கனமழை ஓய்ந்து வெள்ளவரத்து சீராகி கும்பக்கரை அருவியில் சீரான நீர்வரத்து இருப்பதால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் கும்பக்கரை அருவியில் காலை 8:30 மணி முதலே கும்பக்கரை அருவி பகுதியில் சுற்றுலா பயணிகள் குவிந்து வருகின்றனர். மேலும் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்ட பகுதிகளில் வனத்துறையினர் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் கும்பக்கரை அருவி பகுதியில் வனத்துறையினர் தொடர்ந்து வன ஊழியர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருவதோடு கும்பக்கரை அருவிக்கு வருகிற நீரின் அளவு, மலைப்பகுதியில் பெய்கிற மழையின் அளவு உள்ளிட்டவைகளை கண்காணித்து வருகின்றனர். யுவராணி.
நன்றி மதன்.